அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேல்முருகன் ஜோதிடர் விவேகானந்தன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, பஞ்சாங்கம்னா என்ன, அதை பற்றின ஒரு பொதுவான விளக்கத்தை பார்ப்போம். பஞ்சாங்கம் அப்படின்னா 5 விதமான அங்கங்களை உள்ளடக்கியது. அந்த 5 விதமான அங்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். வாரம் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், ஞாயிறு முதல் சனி வரை. அடுத்தப்படி நட்சத்திரம், மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்னா, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம். மொத்தம் 27 நட்சத்திரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திதி. திதினா என்னென்னா, வளர்பிறை திதி, தேய்பிறை திதி. வளர்பிறை திதியை வந்து சுக்லபட்சம்னும் தேய்பிறையை வந்து கிருஷ்ணபட்சம்னும் சொல்லுவோம். மொத்தம் 15 15 வளர்பிறையில் 15, தேய்பிறையில் 15, மொத்தம் 14 திதி. 15ஆவதாக வர்றது பௌர்ணமி. இந்த பக்கம் தேய்பிறையில் பார்த்திங்கன்னா அமாவாசை. இப்போ வந்து 1 2 3 நம்ம தமிழில் எப்படி நம்பர் சொல்கிறோமோ அது மாதிரி தான் சமஸ்கிருதத்தில் திதியை வந்து முதல் திதியை பிரதமைனும், ரெண்டாவது திதியை துதியைனும், மூணாவது திதியை திருதியைனும், நாலாவது திதியை சதுர்த்தினும், அஞ்சாவது திதியை பஞ்சமினும், ஆறாவது சஷ்டினும், ஏழாவது சப்தமி, எட்டாவது அஷ்டமி, ஒம்பதாவது நவமி, 10வது தசமி, 11 ஏகாதசி, 12 துவாதசி, 13 திரியோதசி, 14 சதுர்த்ததசி, 15 பௌர்ணமி. இதே மாதிரி மறுபடியும் 1லேருந்து 14 வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் அமாவாசை. இந்த திதியும் அந்த பஞ்சாங்கத்தில் 1. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யோகம். மொத்தம் 27 நாம யோகம் இருக்குது. அது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, யோகி அவயோகி யாருன்னு கண்டுபிடிக்க பயன்படுது. அதாவது யோகி சார்ந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும், அவயோகி சார்ந்த கிரகம் உங்களுக்கு தீமையை செய்யக்கூடியது. அதனால் அவயோகி சார்ந்த கிரகத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது வந்து நீங்கள் என்ன நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்.
இப்போ அந்த நாமயோகங்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகாதம், அர்ச்சனம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுக்லம், பிரம்மம், ஐந்திரம், வைத்திருதி. இந்த 27 நாமயோகமும் பஞ்சாங்கத்தில் ஒரு அங்கம். அடுத்து கரணம். மொத்தம் 11 கரணம் இருக்குது. அந்த 11 கரணம் என்னென்னா பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனசை, பத்ரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம். இப்போ இந்த 11 கரணமும் பஞ்சாங்கத்தில் ஒன்று. இப்போ இது எதுக்கு இப்போ பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்குது, வாரத்தில் ஒரு நாள், அது என்ன நாளில் பிறந்திருக்கு, அந்த நாளுடைய ஆளுமை யார் கையில் இருக்குது. இப்போ உதாரணமாக திங்கக்கிழமை பிறந்திருக்கு அப்படின்னா திங்கக்கிழமை முழுக்க சந்திரனுடைய ஆளுமையில் தான் இருக்கும். அடுத்து 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். எதுக்கு அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், அது வந்து முடக்கு ராசி, அது சார்ந்து வந்து எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. அது சார்ந்து ஜாதகர் எப்பயுமே வாழ்க்கையில் போராடிக்கிட்டும் துன்பங்களை அனுபவிச்சுட்டும் இருப்பாங்க. அதுக்காக அந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோங்கிறத பார்க்குறது. அடுத்து வந்து திதியில் மொத்தம் 30 திதி ஏற்கனவே சொன்னது தான். அது என்னென்னா நம்ம பிறந்த திதிக்கு எந்த பாவம் திதி சூன்யம் ஆகுது, அது சார்ந்த பிரச்சனைகள் என்ன, இதை பார்க்குறது. அந்த திதி என்ன திதியில் பிறந்திருக்கோங்கிறத வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யோகம், அது வந்து நம்ம என்ன யோகத்தில் பிறந்திருக்கோமோ அதுக்கான யோகி யார், அவயோகி யார். யோகி அப்படிங்கிறவர் நன்மையை செய்வார், அப்படி செய்யலைனாலும் எந்த பெரிய தொந்தரவையும் தரமாட்டார். ஆனால் அவயோகி அப்படிங்கிறவர் ஒன்று தொந்தரவு கொடுப்பார், இல்லை நன்மை எதுவுமே செய்ய மாட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரணம். கரணம்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கரணநாதன் இருப்பார். அதாவது செவ்வாய் இப்போ கரணநாதனாக வராருன்னா அந்த செவ்வாய் சார்ந்த ஒரு கடவுளை வணங்கும் போது நமக்கு சில இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து மீண்டு வரத்துக்கு உதவியாக இருக்கும். இப்போ இந்த 5 விதமான விஷயங்களை உள்ளடக்கியது தான் பஞ்சாங்கம். அது எதுக்கு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டேன். இதை வந்து ஒவ்வொன்றையும் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோவில் இப்போ 27 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி 27 நாமயோகமும் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக என்னென்னு பார்ப்போம். கரணத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ பஞ்சாங்கம்னா 5 அங்கங்களை உள்ளடக்கியது. அந்த 5 அங்கங்கள் என்னென்னா வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இந்த 5 விஷயத்தை உள்ளடக்கியது தான் பஞ்சாங்கம்.
இந்த பதிவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வர பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.